இறை இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இந்த தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியின் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் வாசிக்க கேட்ட இந்த திருப்பாடலானது திருப்பாடல் நூற்றி மூன்று. இந்த நூற்றி மூன்றாவது திருப்பாடல் மொத்தம் இருபத்தி இரண்டு இறைவசனங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. அதிலிருந்து வெறும் ஆறு இறைவசனங்களை மட்டுமே இன்றைய பதிலுரை பாடலாக நாம் படிக்க கேட்டோம். பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடலுடைய தலைப்பே கடவுளின் அன்பு என சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த திருப்பாடலை எழுதியவர் தாவீது என்பதனால் தாவீதுக்குரிய திருப்பாடல் என்பதையும் இங்கே விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த திருப்பாடலுடைய இந்த ஆறு இறைவசனங்களை படித்தாலே இந்த திருப்பாடலுடைய முழு அம்சத்தையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த திருப்பாடலுடைய முதல் வரிகளே, என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் உயிரே அவரது திருப்பெயரை ஏத்திடு, என் முழு உளமே அவரை போற்றிடு என தன்னுடைய உயிரையும் தன்னுடைய உள்ளத்தையும் கடவுளை போற்ற அழைக்கக்கூடிய முதல் வரிகளாக இருக்கிறது. நாம் அடிக்கடி பார்ப்போம், இந்த திருப்பாடல்களில் நிறைய திருப்பாடல்கள் இதே வரிகளை உள்ளடக்கிய திருப்பாடல்களாக இருக்கிறது. இந்த திருப்பாடலுடைய ஆறு இறைவசனங்கள், முக்கியமாக ஒன்று, இரண்டு, பதினொன்று, பனிரெண்டு மற்றும் பத்தொன்பது, இருபது ஆகிய இறைவசனங்களை இந்த நாளிலே நாம் சிந்திக்க இருக்கிறோம். தனிப்பட்ட விதத்தில் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக கடவுளுடைய அன்பை நாம் சுவைக்க, கடவுளுடைய அன்பை எவ்வளவு தூரம் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த திருப்பாடல் ஆசிரியர் மிக தெளிவாக இந்த இறைவார்த்தையின் வழியாக விளக்குவதில் நாம் புரிந்து கொள்ள முடியும். குறிப்பாக நாம் பார்க்கிற பொழுது இறைவசனம் பதினொன்று, பன்னிரெண்டு ரொம்ப ரொம்ப எனக்கு பிடித்த ஒரு இறைவசனம், ரொம்ப ரொம்ப நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு இறைவசனம். பதினொன்றாவது இறைவசனத்திலே திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார் பாருங்களேன், ஆண்டவர் தமக்கு அஞ்சுவோருக்கு காட்டும் பேரன்பு மண்ணினின்று விண்ணளவு போன்று உயர்ந்ததுன்னு சொல்லுகிறார். நம்ம இந்த இறைவசனங்களை படிக்கிற பொழுது நம்ம சின்ன வயசுலலாம் ஒரு அழகான பாடல் பாடுவாங்க. God's love is so wonderful, it's so high you can get above it, it's so deep you can get under it, it's so wide you can get around it, so wonderful love அப்படின்னு ஒரு பாடல் சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு பாடல். அதாவது கடவுளுடைய அன்பு மிகவும் உயர்ந்தது, அதை தாண்டி நம்மால் செல்ல முடியாது. கடவுளுடைய அன்பு மிகவும் ஆழமானது, அதைக்கு கீழே நம்மால் செல்ல முடியாது. கடவுளுடைய அன்பு மிகவும் அகலமானது, அதை சுற்றி நம்மால் வளைக்க முடியாது என்கிற அளவுக்கு அந்த அந்த பாடல் அமைந்திருக்கும். அந்த பாடலுடைய வரிகள் தான் இந்த திருப்பாடலை படிக்கிற பொழுது நாம் உணர்ந்து கொள்ள முடியும். கடவுளுடைய அன்பு விண்ணுலகில் வரை உயர்ந்த ஒரு அன்பாக இருக்கிறது, மண்ணுலகிலிருந்து விண்ணுலகு வரை. அப்போது எவ்வளவு தூரம் அவருடைய பேரன்பு நமக்கு இருக்கிறது என்பதை இந்த வார்த்தைகள் நமக்கு எடுத்து சொல்கிறது.
பன்னிரெண்டாவது இறைவசனத்தில் நாம் பார்க்கிற பொழுது இந்த திருப்பாடல் ஆசிரியர் மிக அழகாக சொல்லுகிறார், கடவுள் தாம் பேரன்பு கொண்டவர் மீது எப்படி அன்பு செலுத்துகிறார். எப்படி அன்பு செலுத்துகிறார் அப்படின்னா, பாவ மன்னிப்பின் வழியாக அன்பு செலுத்துகிறார். யாரையெல்லாம் அவர் அன்பு செய்கிறாரோ அவர்கள் செய்த பாவங்களிலிருந்து அவர்களை பிரிக்கிறார். அதனால தான் இந்த திருப்பாடல் ஆசிரியர் மிக மிக அழகாக சொல்லுகிறார், மேற்கிலிருந்து கிழக்கு எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரத்துக்கு நம்மையும் நம்முடைய குற்றங்களையும் பிரித்து வைக்கக்கூடியவராக கடவுள் இருக்கிறான்னு சொல்கிறார். அப்போது எந்த அளவுக்கு கடவுள் மனிதர்களை அன்பு செய்கிறார் என்பதை இந்த இறைவசனம் மிக அழகாக நமக்கு எடுத்திருக்கிறது. பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நம்ம ஏன் கடவுள் இயேசுவை இந்த உலகுக்கு அனுப்பி வைத்தார் அப்படின்னு நமக்கு தெரியும். நம்ம யோவான் நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது இறைவசனம் சொல்லுகிறது, கடவுள் தம் உல இந்த உலகின் மீது எவ்வளவு அன்பு கூர்ந்தார் எனில் தம் ஒரே மகனையே அளிக்கிற அளவுக்கு இந்த உலகின் மீது அன்பு கூர்ந்தார். எதற்காக அனுப்பி வைத்தார்? எதற்காக கையளித்தார்? பாவ மன்னிப்புக்காக. இந்த உலக மக்கள் பாவ மன்னிப்பு பெற்று தன்னை திரும்ப அன்பு செய்ய வேண்டும் என்பதற்காக. அந்த அன்பைத்தான் இந்த இறைவசனமும் எடுத்துரைக்கிறது. அப்போது கடவுள் தம் மீது இருக்கக்கூடிய அன்பை பாவ மன்னிப்பின் வழியாக வெளிக்காட்டுகிறார். அப்போ நாம் எப்படி கடவுளை மீண்டும் அன்பு செய்ய முடியும், நாம் எப்படி நம் அன்பை கடவுள் மீது காட்ட முடியும் என்பதையும் இந்த இறைவசனம் அழகாக சொல்லுகிறது. அந்த இருபதாவது இறைவசனம் இருபதாவது இறைவசனம் சொல்லுகிறது, அவர் தம் சொற்கேட்டு நடக்கும் வலிமை மிக்கோரே, ஆண்டவரின் தூதர்களே அவரை போற்றுங்கள். அப்போது ஆண்டவருடைய சொற்கேட்டு நடப்போர் இறைவன் மீது தனக்கு இருக்கக்கூடிய அன்பை வெளிக்காட்டுகிறார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோட சொல்லுவார், நீங்கள் என்னை அன்பு செய்தீர்கள் என சொன்னால் நான் சொல்வதை கடைபிடிப்பீர்கள். அப்போது நாம் இறைவன் மீது இருக்கக்கூடிய அன்பை நாம் எப்படி வெளிக்காட்ட முடியும் என சொன்னால், இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய கட்டளைகளை கடைபிடித்து நிறைவேற்றுவதன் மூலம் நாம் இறைவன் மீது இருக்கக்கூடிய அன்பை வெளிக்காட்ட முடியும். கடவுள் பாவ மன்னிப்பின் வழியாக தமது அன்பை வெளிக்காட்டுகிறார். பாவ மன்னிப்பின் வழியாக நம்ம மீது அன்பை செலுத்துகிறார். அவருடைய பேரன்பு எவ்வளவு தூரம் என்பதை உணர்த்துகிறார். நாம் இறைவனுடைய சொற்படி கேட்டு நடப்பதன் மூலமாக நாம் இறைவன் மீது எவ்வளவு தூரம் அன்பு வைத்திருக்கிறோம் என்பதை வெளிக்காட்ட முடியும் என இந்த திருப்பாடல் ஆசிரியர் மிக தெளிவாக நமக்கு எடுத்து எம்புகிறார். பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் மீது நமக்கு இருக்கக்கூடிய அன்பை வெளிக்காட்டவும் கடவுளுடைய அன்பை உணர்ந்து கொண்டு வாழவும் இந்த திருப்பாடல் ஆசிரியர் சொன்ன அந்த இறைவசனங்கள் மிக அழகாக நமக்கு எடுத்து சொல்கிற இந்த உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொண்டோம் என சொன்னால் இந்த உலகில் கடவுளையும் நம்மையும் ஒருபோதும் யாராலும் பிரிக்க முடியாது. ஜெபிப்போமா? எங்களை எந்நாளும் நேசித்து காத்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பு தெய்வமே இறைவா, உம்முடைய அன்பு மண்ணுலகிலிருந்து விண்ணுலகு வரை உயர்ந்திருக்கிறது என இந்த திருப்பாடல் ஆசிரியர் சொல்கிறார். மேற்கிலிருந்து கிழக்கு எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரத்திற்கு நீர் எங்களையும் எங்களுடைய குற்றங்களையும் பிரித்து வைக்கிறீர் என சொல்லி நீர் பாவ மன்னிப்பின் வழியாக எங்களை எவ்வளவு தூரம் அன்பு செய்கிறீர் என்பதை இந்த திருப்பாடல் ஆசிரியர் எடுத்துச் சொல்கிறார். அன்பு ஆண்டவரே, உம்முடைய அருளையும் ஆசிரியையும் எங்களுக்கு நிறைவாக தாரும். உம்முடைய பாவ மன்னிப்பை உணர்ந்து கொண்டு நாங்களும் உம்மை அன்பு செய்ய எங்களுக்கு வரம் தாரும். உம்முடைய கட்டளைகளை கடைபிடிப்பதன் மூலமாக நாங்கள் எங்கள் அன்பை உம்மீது வெளிக்காட்ட எங்களுக்கு உறுதுணையாக இருந்திருளும். ஒருபோதும் எம்மை விட்டு பிரியாத தெய்வமாக இருக்கக்கூடிய உம்மை நாங்கள் என்றும் அன்பு செய்து வாழ கிருபை செய்திருளும். ஆமென்.